வணக்கம் முருகப்பெருமானுக்குரிய இரண்டாம் நாள் பாடல் பதிவு திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்லாதன் அரசாங்கம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் அசுரரை வென்ற இடம் அது தேவர காத்த இடம் ஆவணி மாசையிடும் பசு திங்களிலும் அன்ப திருநாள் காணும் இடம் அன்ப திருநாள் காணும் இடம் அசுரரை வென்ற இடம் மதுதேவரை காத்தையிடம் ஆவணி மாசையிடும் வறுமைப்பசி திங்களிலும் அன்ப திருநாள் காணும் இடம் அன்ப திருநாள் காணும் இடம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர் கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம்சம் கோவிலின் அருகில் கூடிய தலையா கடலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரையும் இழுக்கும் குமரன் அவன் கலையா கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையாம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் சென்றில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம்சம் மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகமொன்று வாடுகின்ற ஏழைகளை காணும் முகமொன்று சஞ்சலத்தில் வந்தவரை பார்க்கும் முகம் ஒன்று சாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று நோய் நொடிகள் வைக்கும் மன ஒன்று நொறுமுகம் காட்டுதமாறு அறுமுகம் இங்கு மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று வாடுகின்ற ஏழைகளை காண முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்க முகம் ஒன்று சாதி மத பேதமின்றி பார்க்க முகம் ஒன்று நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று முகம் கட்டுதமா அருமுகமிங்கு அருமுகமிங்கு திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம்சம் லகில் மின்னி வரும் மன்னமையில் கந்தா கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா உன் அழகில் மின்னி வரும் வண்ணமையில் கந்தா கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றாள் கந்தா முருகாம் வருவா தருவரு தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் நன்றி